என் அன்பு பிள்ளையே, நாம் கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களைப் பற்றி கவலைப்படக்கூடாது. எதிர்காலத்தில் நடக்கும் விஷயங்களைப் பற்றி யோசிக்கவே கூடாது. நிகழ்காலமே நம் கையில் இருக்கின்றது. லட்சியத்தை அடைய விரும்புபவன் நிகழ்காலத்தில் மட்டுமே வாழ்வான். பந்த பாசமே துன்பத்திற்கு காரணம். ஒருவன் இன்பமாக வாழ வேண்டுமானால் பற்றற்ற நிலையில் இருக்க வேண்டும். எவன் எதிர்காலத்தை சந்திக்க தயாராக இருக்கின்றானோ, கிடைக்கும் சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்கின்றானோ, அவன் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பான். வெறும் அதிர்ஷ்டத்தை நம்புபவன் அழிந்துதான் போவான். ஒரு மன்னன் தவறு செய்தால் அவன் கீழ் உள்ளவர்கள் தவறு செய்வார்கள். ஆதலால் மன்னன் ஒவ்வொரு செயலையும் நன்கு ஆலோசனை செய்து செய்ய வேண்டும். ஆன்மீக வழியில் வாழாதவன் வாழ்ந்தாலும் இறந்தவனாக கருதப்படுகின்றான். ஆன்மீக வழியில் வாழ்ந்தவன் இறந்தாலும் உயிருள்ளவனாக கருதப்படுகின்றான். தான் விரும்பும் அனைத்தையும் அடைந்தவனாவான். அனைத்தும் இறைவன் கையில் உள்ளது. ஆதலால் கிடைப்பதைக் கொண்டு திருப்தி அடைய வேண்டும். நாம் கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களைப் பற்றி ஒருபோதும் யோசிக்க கூடாது. நம்பிக்கையோடு காத்திரு குழந்தையே, நல்லதே நடக்கும். அடுத்தவன் உனக்காக உன்னுடைய வாழ்க்கையை வாழப்போவதில்லை. உனக்கு கஷ்டம் வரும்போது அடுத்தவன் வந்து உதவி செய்யப் போவதும் இல்லை. பிறகு ஏன் அடுத்தவன் என்ன நினைப்பான் என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றார். இது உன்னுடைய வாழ்க்கை. மகிழ்வுடன் கடந்து வாயேன். வருவதை பார்த்துக்கொள்ள நான் இருக்கின்றேனே, பிறகு எதற்காக பயப்படுகின்றா? வாழ்க்கையில் எதிர்பார்த்திருந்தால் மட்டும் வெற்றி கிடைப்பதில்லை. எதிர்நீச்சல் போட்டால் மட்டுமே வெற்றி கிடைக்கும். கலங்காதே. சிலர் தவறு செய்கின்றோம் என்று தெரிந்தாலும் தவறு செய்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். மேலும் தங்களுக்கு எதிரான மக்களை பற்றி அவர்கள் என் முன் பிரார்த்தனை செய்கின்றார்கள். saiappa, தயவு செய்து தவறு செய்பவர்களை தங்களின் தவறுகளை உணர்ந்து அவர்களை தண்டிக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களிடம் நான் சொல்வது என்னவென்றால், பிறர் தவறுகளை நினைக்கும் முன் தவறு செய்வதை நிறுத்துங்கள். முதலில் உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். என்னுடைய உபதேசங்களை கேட்டும் படித்தும் பூஜை செய்த பின்பும் இந்த தவறுகளை செய்வது பக்தி அல்ல. பக்தி என்பது எனது போதனைகளை உண்மையாக பின்பற்றுவதும் உங்கள் கடமைகளை உண்மையான வழியில் செய்வதும் தான். அனைவரிடமும் அன்பான அணுகுமுறையை கடைபிடிப்பது ஆகும். பொறுமையாக இரு. உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர் மத்தியில் உன்னை பாதுகாத்து நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெற செய்வேன். அனைத்தும் நடக்கும்போது நடக்கும். அவசரப்படாதே. காயும் கனிந்து சுவை தருவதற்கு தகுந்த காலம் வேண்டும் குழந்தையே. எடுத்து வைப்பது சிறிய அடியாக இருப்பினும் எட்டுவது சிகரமாக இருக்க வேண்டும். தவறு செய்யாதவர்கள் என்று இவ்வுலகில் யாரும் இல்லை. தன் தவறை ஒப்புக்கொள்ளாதவர்களே இங்கு அதிகமாக இருக்கின்றனர்.
கடந்த காலத்தில் நடந்ததை மறந்துவிடு. ஆனால் அப்படியொரு காலத்தை உருவாக்கியவர்களை என்றும் மறவாதே. யாரும் இல்லை என்று வருத்தப்படாதே. நியாயமும் நேர்மையும் உன்னிடம் இருக்கும் வரை உண்மையானவர்கள் வருவார்கள், போலியானவர்கள் விலகுவார்கள். பூஜையின் போது முணுமுணுத்தாலும், கோபுரத்தை நோக்கி கோஷமிட்டாலும், தனிமையில் நின்று அழுதிருந்தாலும், ஆயிரம் முறை என்னை நீ வசைப்பாடினாலும் எனக்கு உன்னை துன்பத்தில் ஆழ்த்தும் எண்ணமே இல்லை குழந்தையே. உன்மேல் ஒரு சிறு கோபம் என்னவென்றால், எத்தனை முறை சொல்லியும் நீ அதே வார்த்தையை என்னிடம் வந்து கேட்பது தான். காக்க வைக்கின்றேன் அல்லவா? நம்பி இரு, நானே உனக்கானதை தருவேன். கலங்காதே, நான் என்று உனக்கு துணை இருக்கின்றேன். அடுத்தவர்களின் மனதையும் புரிந்து கொள்ள பாருங்கள். நாம் நினைப்பது மட்டுமே சரியென நினைத்து ஒருபோதும் செயல்படாதீர்கள். காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் உரிய ஒரு நேரம் இருக்கின்றது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர நன்மை எதுவும் நடக்கப் போவதில்லை குழந்தையே. என்னை எவன் தீவிரமாக விரும்புகின்றானோ அவன் எப்போதும் எல்லா இடங்களிலும் என்னை காண்கின்றான். என் பிள்ளையின் பொறுமையை சோதிக்கும் காலம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த சோதனையில் என் பிள்ளையை வெற்றி பெற செய்வதே என்னுடைய குறிக்கோள். நீ தைரியமாக நடந்து செல். உன் நிழலாக உன் saiappa நான் வருவேன். இன்பமும் துன்பமும் பகலிரவு போல் மாறி மாறி வந்து கொண்டே தான் இருக்கும். நாம் தான் இரவில் நிலவாகவும் பகலில் சூரியனாகவும் இருந்து ஒளியை வீட்டிற்கு அளிக்க வேண்டும். இன்று முதல் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப் போகின்றாய் குழந்தையே. உன் உழைப்பு என்றும் வீண் போகாது. சிறு சிறு தடைகள் வரத்தான் செய்யும். அது இன்னும் உன்னை மெருகேற்றவே. புதிய உத்திகளை கண்டறி. கண்டிப்பாக வெற்றி பெறுவாய். துணையாக நான் இருக்கின்றேன். என்ன செய்ய வேண்டும் என்று முடிவெடுப்பது போலவே என்ன செய்யக்கூடாது என முடிவெடுப்பதும் அவசியம் குழந்தையே. மரியாதையை பெற தகுதியற்றவர்களுக்கு அதை தாருங்கள். நாம் தரும் மரியாதை அவர்கள் குணத்திற்கு சன்மானம் அல்ல, நம் குணத்தின் பிரதிபலிப்பு. எதையும் அதிகம் நினைத்து உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்ளாதே. மண்ணை பிளந்து விதை வெளியே வர சில கடுமையான சூழ்நிலையை சந்தித்தால் தான் முடியும். வாழ்க்கையும் அப்படித்தான் குழந்தையே. உனது கண்ணீர் துளிகள் மிகவும் மதிப்பு மிக்கது. அதை யாருக்காகவும் வீணாக்காதே. நீ போகும் பாதையாவும் இனி சோலைவனமாய் மாறும். விரைவாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். உன்னை ஒருவர் குறைத்து பேசும்போது அடக்கமாக இரு, அது உன் வீரம். உன்னை ஒருவர் புகழ்ந்து பேசும்போது எச்சரிக்கையாயிரு, அது உன் விவேகம். காலம் தாழ்த்தி செய்கின்ற உதவியும் தேவைப்படும் போது காட்டப்படாத அன்பும் துன்பத்தில் இருப்பவருக்கு கொடுக்கப்படாத ஆறுதலும் பயனற்றவையே குழந்தையே. உங்களால் முடிந்ததை அப்போதே செய்து வாழுங்கள். அதுவே சரியான வாழ்வு முறையாகும். தவறான பாதையில் வேகமாக செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாக செல்லுங்கள். வாழ்க்கையை புரிந்து கொள்ளலாம். வருந்தாதே தங்கமே, எனது அருளால் உனக்கு நல்வாழ்வு உண்டாகும். நான் இருக்கின்றேன். வாழ்க்கையில் எத்தனையோ பெரிய கஷ்டங்கள், நஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இவையெல்லாம் வந்தாலும் ஊக்கப்படுத்தவும் உன்னால் முடியும் என்று கூறவும் ஒரு உறவு இருந்தாலே போதும். நம்மிடம் தோல்வி கூட தோற்று போகும். உன் மனதிடம் ஒரு குழந்தையைப் போல் உறவாடு. அந்த குழந்தையிடம் மிகவும் அன்பான மரியாதையான வார்த்தைகளை கொண்டு உரையாடு. குறுகிய காலத்தில் உன் குழந்தை நீ சொல்வதை கேட்கும். நீயும் உன் குழந்தை சொல்வதை கேட்பாய். நீ என்னை நம்பிவிட்டாய். உன்னை காக்க வேண்டியது எனது கடமை. நீ கலங்காமல் உன் கடமையை செய்து கொண்டிரு. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். அன்பு குழந்தையே, நம்பிக்கை ஒன்று இருந்தால் போதும். இருட்டில் நடந்தாலும் இமயம் வரை செல்லலாம். நீ தொட்டது எல்லாம் பொன்னாகும் நேரம் இது. நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறும். எதை பற்றியும் நினைத்திருக்காதே. உனது கை ஓங்கும் நேரம் இது. அன்பெனும் மந்திரத்தை அனைவரும் அறிவர். ஆனால் எவரும் அதனை பிரயோகப்படுத்துவதில்லை. காலை எழுந்து கண் விழிக்கும் போது என்னை நினைத்துக்கொள். என்னுடைய பெயரை உச்சரித்தபடி உன்னுடைய நாளை துவங்கு. அமைதியான மனதுடனும் புன்னகையுடனும் உன் நாளை துவங்கு. நான் உனக்கு துணையாக இருந்து அந்நாளை இனிய நாளாக மாற்றிக் கொடுப்பேன். உறவுகளில் மனிதனுடைய இஷ்டமே இல்லாமல் இறைவனே நேரடியாக வழங்கும் உறவுகள் தாய், தந்தை, சகோதர உறவுகள். மனிதனுடைய மந்த புத்தியும் இறைவனுடைய சொந்த புத்தியும் சம அளவில் தேடித்தரும் உறவு மனைவி, கணவன் என்னும் உறவு. யாரெல்லாம் நம்மோடு இருப்பார்கள், விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லை. அவரவர்களின் வார்த்தையும் நடத்தையும் தான் முடிவு செய்கின்றது. முழு பக்குவம் என்பது விரும்புவது கிடைக்காவிட்டாலும் விரக்தியடையாமல் இருப்பது தான். எந்த வேலையும் நாளை நாளை என்று தள்ளி போடாதீர்கள். எதுவும் இல்லை என்று கலங்காதே. இல்லாதவன் தான் எதையும் பெறப்போகின்றவன். வாழ்க்கை ரசிப்பவனுக்கு பிரச்சனை ஒன்றும் பெரிதல்ல. உனக்கு கிடைத்திருக்கும் வாழ்க்கை எத்தனை பேருக்கு கிடைக்கவில்லை என்று நீ தெரிந்து கொண்டால் ஆண்டவனுக்கு நன்றி சொல்ல மட்டுமே கோவிலுக்கு செல்வார். ஆயிரம் தடவை யோசித்து முடிவெடுப்பதை விட எடுத்த முடிவில் நிரந்தரமாய் இருப்பதே அழகு. நேரத்திற்கு தகுந்த மாதிரி ஒருபோதும் மாறாதே. உன்னை விட உயர்ந்தவர் யாரும் இல்லை, உன்னை விட தாழ்ந்தவரும் யாரும் இல்லை, உனக்கு சமமானவர் யாரும் இல்லை. நீ தனித்துவமானவன், மற்றவர்களும் அப்படித்தான்.
சரியோ தவறோ, செய்ய முடியாதவனுக்கு நல்ல இதயத்தையும் செய்ய விரும்பாதவனுக்கு செல்வத்தையும் வழங்கியிருக்கின்றான் இறைவன். உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்தாக வேண்டும். நிச்சயம் மாற்றத்தை உண்டாக்குவேன். உன்னை பாதுகாப்பேன். காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் உரிய ஒரு நேரம் இருக்கின்றது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர நன்மை எதுவும் கிடைக்கப் போவதில்லை குழந்தையே. கலங்காதே. பிறர் குறைகளை காண்பவன் வாழ்க்கையில் பின்னோக்கி செல்கின்றான். தன் குறைகளை காண்பவன் தான் வாழ்க்கையில் முன்னோக்கி நகர்கின்றான். எல்லாம் இருந்தும் இல்லாதவரை போல் வாழ்ந்து பழக ஆரம்பித்து விட்டான். எந்த நேரத்திலும் எந்த சங்கடங்கள் நெருங்கினாலும் எதுவும் பெரிதாக மனதை பாதிக்கப் போவதில்லை. என்றென்று மனதிற்கு அமைதியே. நீர் உமது கடமையை செய்யும். சிறிதளவும் அஞ்சாதீர்கள். என் மொழிகளில் நம்பிக்கை வையும். என்னுடைய லீலைகள் எழுதப்படுமானால் அறியாமை அகலும். அவைகள் கவனத்துடனும் பக்தியுடனும் கேட்கப்படுமானால் இவ்வுலக வாழ்க்கையின் உணர்வு தணிந்து பக்தி, அன்பு ஆகியவற்றின் வலிமையான அலைகள் மேல் எழும்பும். என்னுடைய லீலைகளின் ஆழத்தில் ஒருவன் மூழ்குவான். ஆனால் அவன் ஞானம் என்னும் விலை மதிப்பில்லாத முத்துக்களை எடுப்பான். மனம் சோர்வடையும் போது நம்பிக்கையாய் பேசுபவர்களோடு நேரத்தை செலவிடு. வார்த்தையிலேயே வைத்தியம் பார்த்து விடுவார்கள் மனதிற்கு. நம்மை ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று நினைப்பவர்களிடமிருந்து நாமாகவே ஒதுங்கிவிட வேண்டும். அதுவே நமக்கு மரியாதை குழந்தையே. நீ செய்த செயல்கள் ஒவ்வொன்றும் உன் நிழல் போல உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. உன்னிடம் திறமைகள் எத்தனை இருந்தாலும் பொறுமை இல்லையெனில் வெற்றி உன் வசமாகாது. நிலையில்லா வாழ்வில் இங்கு எதுவுமே நிரந்தரமில்லை என்று உணர்ந்து கொண்டாலே மனித வாழ்வு அழகானதாகவும் அர்த்தமுடையதாகவும் மாறிவிடும். கலகம் செய்ய விரும்புவோர் தாங்கள் ஒரு நாள் அழிந்து போவோம் என்பதை அறிவதில்லை. அறிந்தவர்கள் ஒருபோதும் கலகம் செய்வதில்லை. என் வைரமே, கடந்த கால நினைவு, எதிர்கால பயம் இவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் நிகழ்காலத்தில் சிறப்பாக செயல்படு. துணிபவனுக்குத்தான் துன்பம் குறையும். நான் இருக்கின்றேன் சாய்ராம் என்று சொல்லிக்கொண்டே இரு. உன்னுடைய வாழ்க்கை நிறைவு பெறும். மனம் சாந்தமடையும். அபரிமிதமான நன்மைகள் விளையும். குழந்தையே, எப்படி முன்னேறப் போகின்றோம் என்று கவலைப்படாதே. விரைவில் உனக்கான மாறுதல்கள் ஏற்படப் போகின்றது. உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். கலங்காதே. இன்றிலிருந்து உன் கஷ்டங்கள் நீங்கி உனது வேண்டுதல்கள் நிறைவேறும். நீ நினைத்தபடி உன் குடும்பம், தொழில் மிக திருப்திகரமாக இருக்கும். இது என் சத்திய வாக்கு குழந்தையே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.